சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போது ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, பொய் மட்டும் சின்ன விஷயத்துக்காக இருந்தாலும் சரி பெரிய விஷயத்துக்காக இருந்தாலும் சரி சொல்லவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கவே கூடாது. ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமுமே தெரிஞ்சிருக்கணும். அதுவே பண்ணுற பெரிய துரோகம் இது, அந்த குடும்பத்துக்கு பண்ணுற துரோகம்ங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்ல இப்போ முழிச்சிட்டே ஒரு பக்கம் வந்து மீனா இருக்காங்க. ஓ, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க ரோஹிணிக்கு ஐயையோ எங்கே மீனா வாயை திறந்து சொல்லிடுவாளோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பயந்துட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் கிறிஷை கூட்டிகிட்டு வர்ற முத்துவை பார்த்துட்டு முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து ரோஹிணி கேட்க, இந்நேரம் மட்டும் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா உன்னை வீட்டை விட்டே துரத்திருப்பாரு, இவ்வளோ நேரம் வந்து வச்சிருக்க மாட்டார் என் புருஷன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லியிருந்தாங்க. மீனாக்கு வந்து பின்னாடியே கொடை பிடிச்சிட்டு அலைகிறாங்க ரோஹிணி. ஊருக்கு போனதுக்கப்புறமா மீனா ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா, மீனா ஏதாவது வேலை இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற முத்துவுக்கு வந்து என்ன பார்லர்மா பயங்கரமான ஆளாக இருக்கும், இப்போ என்ன இப்படி பின்னாடியே தெரியுது, நம்ம பொண்டாட்டி பின்னாடி ஏதோ இருக்குது, மீனாவும் சரியில்லை, மீனா பின்னாடி காக்கா பிடிச்சி அலையிற அளவுக்கு ஏதோ விஷயம் நடந்திருக்கு ஊரில் இருக்கும் போது, நம்ம கேட்கணும் மீனா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் குழம்பிட்டே இருக்காங்க. யார்கிட்டயாவது இந்த ஒரு விஷயத்த சொன்னால் தான் நம்ம மனசில் இருக்க பாரத்தை இறக்கி விஷயம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ரொம்பவே வந்து பொறுமையாக யோசிக்கிறது மாமா மட்டும்தான். மாமா கிட்டே இந்த விஷயத்த சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி மீனாக்கு ஒரு யோசனை போகுது. இன்னொரு பக்கம் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க மீனா, நானே சொல்லிடுறேன் உண்மைங்கிற மாதிரி ரோஹிணி ஒரு பக்கம் அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க மீனாவை. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து அண்ணாமலை கிட்ட சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. எல்லாருமே வேலைக்கு போனதுக்கப்புறமா அண்ணாமலை கிட்ட போயிட்டு, மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நானும் பார்த்துட்ருக்கேன், கொஞ்ச நாள் நீ சரியே இல்லை மீனா, எதுவுமே வந்து ஒரு யோசனையிலே இருக்க, எந்த வேலையும் முன்ன மாதிரி நீ செய்யவே மாட்டேங்கிற, என்ன ஏதாவது உடம்பு சரியில்லையா, உன் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்க, கரெக்டாக வந்து மீனா இல்லை மாமா இந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் தான் பிரச்சனை அப்படின்னு வாயை திறக்க போகிறாங்க. அதுக்குள்ளே ரோஹிணி வந்து எப்படியும் ஆஃப் பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு அண்ணாமலை கூட இந்த ஒரு விஷயம் வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா மீனாவை சொல்ல விடாமல் தடுத்துட்டு இருக்கதே ரோஹிணி தான். ஆனாலும் மீனாவை ஏதாவது பண்ணுறது கூட ரோஹிணி வந்து வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி தான் கொண்டு போக போகிறாங்க. அடுத்து என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.